படூரில் சுப்ரீம் மருத்துவமனை ஏற்பாட்டில் 37வது தேசிய வார விழிப்புணர்வை துவக்கி வைத்த பள்ளிக்கரணை போக்குவரத்து உதவி ஆணையர் ஸ்ரீதர். கேளம்பாக்கம் அடுத்த படூர் சுப்ரீம் மருத்துவமனை மற்றும் கேளம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறை இணைந்து நடத்திய 37வது தேசிய சாலை பாதுகாப்பு வார விழிப்புணர்வு நிகழ்ச்சியுடன் இலவச மருத்துவ முகாமினை துவக்கி வைத்த பள்ளிக்கரணை சரக காவல் உதவி ஆணையர் ஸ்ரீதர், சுப்ரீம் மருத்துவமனை இயக்குநர் ராஜேஷ்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாராசுதாகர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட படூர் ஊராட்சியில் கேளம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறை மற்றும் படூர் சுப்ரீம் மருத்துவமனை இணைந்து 37வது தேசிய சாலை பாதுகாப்பு வாரம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கருணாகரன் தலைமை தாங்கினார். உதவி ஆய்வாளர் வெங்கடேசன் முன்னிலை வகித்தார். சிறப்பு உதவி ஆய்வாளர் ஹரிகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக பள்ளிக்கரணை போக்குவரத்து பிரிவு உதவி ஆணையர் ஸ்ரீதர், படூர் சுப்ரீம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் ராஜேஷ்குமார், படூர் முதல்நிலை ஊராட்சி மன்ற தலைவர் KAS தாரா சுதாகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் தேசிய பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். பின்னர் யமதர்ம ராஜா சித்திரகுப்தர் வேடமணிந்த இருவர் இருசக்கர வாகனங்களில் தலைக்கவசம் அணியாமல் வருபவர்களை தடுத்து நிறுத்தி பாசக்கயிறு வீசி தலைக்கவசம் அணிய வலியுறுத்தினர். அதேபோல் முறையாக முன்பின் தலைக்கவசம் அணிந்து வருபவர்களுக்கு உதவி ஆணையர் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மருத்துவ முகாமில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் தங்கள் உடலில் இரத்த கொதிப்பு, சர்க்கரை அளவை பரிசோதித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் போக்குவரத்து போலீசார், மருத்துவமனை ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் படூர் சுப்ரீம் மருத்துவமனை மற்றும் கேளம் போக்குவரத்து காவல் நிலையம் சார்பில் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
இங்க பில்லியன் ரைடர் அடிபட்டு உயிர் போய்.
வெயிட் பண்ணுங்க சார், கேமரா வெயிட் பண்ணுங்க.
ஓகே.